இப்போ இருக்க கிளைமேட் சேஞ்சில் எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய இஷ்யூ பார்த்திங்கன்னா சளி இருமல். அதுக்கு பெஸ்ட்டு ஹோம் ரெமெடியாக இந்த செலவு ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட எட்டு சின்ன வெங்காயம், கூடவே எட்டு பல் பூண்டு, நல்லா பழமாக இருக்க ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ரசம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும், அதனால் நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகை நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகு ஜீரகம் தக்காளி பேஸ்ட்டை வந்துட்டு இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு ரசம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டு பாருங்கள், லேசாக வந்துட்டு நுரைச்சி கொதி வர ஆரம்பிச்சிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கூட நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை தாராளமாக சேர்த்துட்டு உடனே வந்துட்டு இதை மூடி வச்சுடுங்க. அவ்வளவுதாங்க. நல்லா கம கமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் இந்த செலவு ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரசத்தை வந்து நம்ம சூப் மாதிரி அப்படியேவும் குடிக்கலாம், இல்லை சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி சளி இருமல் இருக்க நேரத்தில் இந்த செலவு ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வந்து சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.